அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இந்தியன் பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் சம்மந்தமாக என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்க அப்படிங்கிற டீட்டெயில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் ஏற்கனவே உங்களுக்கு பாலிட்டி ப்ளஸ் ஹிஸ்ட்ரி INM இது சம்மந்தமாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்னென்ன கேட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குப்பா. வேணுங்கிறவங்க செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம இந்திய அரசியலமைப்பு பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என கருதப்படுறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. PR Ambedkar அவர்கள் தான் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்திய அரசியலமைப்பு எழுதுறதுக்கு 7 பேர் கொண்ட குழு வந்து அமைச்சிருப்பாங்க. அதில் வந்து அந்த வரைவு குழுவுக்கு தலைவராக வந்து அம்பேத்கர் அவர்கள் இருந்திருப்பாங்க. 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள் கடந்த நிலையில் அதை வந்து எழுதி முடிச்சிருப்பாங்க. அதனால இவங்க PR Ambedkar தான் அரசியலமைப்பின் சிற்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜேந்திர பிரசாத் அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை உருவாக்கியிருப்பாங்கல்ல, அதோட தலைவராக இருந்தவங்க தான் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். HC Mukherjee, VT Krishnamachari அவங்கெல்லாம் அந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையோட துணைத் தலைவராக வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 1945 சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேவல் பிரபு அவர்கள் தான் சிம்லா மாநாட்டை வந்து கூட்டியிருப்பாங்க. காங்கிரஸுக்கும் முஸ்லீம் லீக்குக்கும் இடையில தனிநாடு கோரிக்கை சம்பந்தமாக பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கும். அதை வந்து பேசுறதுக்கு தான் இந்த சிம்லா மாநாட்டை வந்து 1945 வேவல் பிரபு அவர்கள் கூட்டியிருப்பாங்க. இந்த லின்லித்கோ பிரபு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1940 நமக்கு ஆகஸ்ட் நன்கொடை கொடுத்துருப்பாங்க. அப்படி அறிவித்தவங்க தான் இந்த லின்லித்கோ பிரபு. மவுண்ட் பேட்டன் பிரபு யாருன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஜூன் 3 திட்டம் அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தை அறிவித்தவங்க தான் அவங்க. நம்ம சுதந்திரம் கிடைக்கும் போது நமக்கு இருந்த அரச பிரதிநிதி யாருன்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் பேட்டன் அவர்கள் தான். கிளைமன் அட்லி அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கப்படும் அப்படின்னு அறிவித்த பிரிட்டிஷ் பிரதமர் தான் இந்த கிளைமன் அட்லி அவர்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதன் முதலில் தோன்றிய நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் தான் அரசியலமைப்பு அப்படிங்கிற கருத்தாக்கம் முதன் முதல்ல தோன்றுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்கப்பா, இயர்ஸும் இங்கிட்டு வந்து நமக்கு என்னென்ன அமைப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1948 தான் ஐநா சபையின் மனித உரிமைகள் பிரகடனம் வந்து அறிவிச்சிருப்பாங்க. இந்திய அரசியல் அமைப்பு நமக்கு எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1950 தான் இந்திய அரசியலமைப்பு வந்து ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க. 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, 1976 42வது திருத்த சட்டம் வந்து அமைச்சிருப்பாங்க. மூத்த குடிமக்கள் சட்டம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2007 நமக்கு மூத்த குடிமக்கள் சட்டம் அப்படிங்கிறத வந்து இயற்றிருப்பாங்க.
இது கவனமாக பார்த்துக்கோங்கப்பா. நம்ம ஸ்கூல் புக்கில் இந்த அடிப்படையில் தான் கொடுத்துருப்பாங்க. ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம் வந்து 1948 தான் நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நமக்கு இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1950. இந்த ரெண்டையும் கவனமாக பார்த்துக்கோங்க. ஆப்ஷன் வந்து மிஸ்மேட்ச் ஆகிருக்கு. அப்புறம் ஃபைனல் ஆன்சர் கீ கொடுக்கும்போது இவங்க மாற்றி கொடுத்துருந்துருக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அரசியல் சாசன நிர்ணய சபையை மாநில சட்டமன்றத்தின் உறுப்பினர்கள் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரிதான்ப்பா. செகண்ட் ஒன் பாருங்க, மாநில சட்டமன்றத்தின் ஒவ்வொரு சமுதாயமும் தன் உறுப்பினர்களை ஒற்றை மாற்றத்தக்க விகிதாச்சார வாக்குமுறையிலே தேர்வு செய்கின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான்ப்பா. ஆனால் காரணம் வந்து கூற்றுக்கு வந்து சரியான காரணி இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே வந்து நமக்கு கரெக்டான ஆன்சராக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், 1946ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவிற்கு டேஸ் என்பவர் தலைமை ஏற்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமைச்சரவை குழு அப்படின்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபினட் மிஷன் அப்படின்னு சொல்லி 1946இல் ஒன்று இந்தியாவுக்கு வருகை புரிஞ்சிருப்பாங்கல்ல, அதைத்தான் இப்போ இந்த அமைச்சரவை தூதுக்குழுன்னு சொல்கிறாங்க. இவங்க தான் வந்து இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருப்பாங்க. அதோட தலைவராக வந்து இந்த பெதிக் லாரன்ஸ் அவர்கள் இருந்திருப்பாங்க. 3 பேர் வந்து அதில் வந்திருப்பாங்க. அதில் இன்னும் மீத 2 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சர் கிரிப்ஸ் அவர்கள் வந்திருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து இந்த ஏவி அலெக்சாந்தர் அவங்க வந்திருப்பாங்க. இவங்க 3 பேர் தான் வந்திருப்பாங்க. இவங்க 3 பேரையும் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தரதுக்கு அரசமை தூதுக்குழு அமைச்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் பிரதமர் இந்த கிளேமன் அட்லி அவர்கள் தான். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பகுத்தறிவுடன் விவாதிக்கப்பட்ட ஓர் ஒழுங்குமுறை ஆவணமே இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. பல்வேறு கருத்துடைய குழுக்கள் கூடி கலந்து விவாதித்து தங்களுக்குள் ஓர் ஒப்பந்தத்தை எட்டிய இடமே இந்திய அரசியலமைப்பு சபையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டுமே சரிதான்ப்பா. கூற்று வந்து காரணத்தை வந்து கரெக்டாக விளக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா பகுத்தறிவுடன் விவாதிக்கப்பட்ட ஓர் ஒழுங்குமுறை ஆவணம் அப்படிங்கிறாங்க. அதுதான் அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து 7 பேர் கொண்ட குழு வச்சு எழுதுனாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை நம்ம 2473 திருத்தங்கள் அமைச்சு தான் அதை ஏற்றுக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு அதில் பல்வேறு குழுக்கள் கூடி கலந்து வந்து அவங்க விவாதிச்சாங்க அப்படிங்கிறாங்க. சிறு குழுக்கள் பெருக்குழுக்கள் அப்படின்லாம் சொல்லிலாம் அதில் பல்வேறு குழுக்கள் இருக்கும். அதனால் ரெண்டுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்கிறதுனால சரியான காரணம் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் நிகழ்வுகளை கால வரிசைப்படி ஒழுங்குபடுத்தவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வேவல் திட்டம் அப்படிங்கிறாங்க. அடுத்து மவுண்ட் பேட்டன் திட்டம், அப்புறம் அமைச்சரவை தூதுக்குழு, சிம்லா மாநாடுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நமக்கு இயர்ஸ் பார்த்திங்கன்னா சிம்லா மாநாடு வந்து 1945 அமைச்சிருப்பாங்க. அமைச்சரவை தூதுக்குழு 1946, மவுண்ட் பேட்டன் திட்டம் வந்து 1946 ஜூனில் அமைச்சிருப்பாங்க. வேவல் திட்டம் அப்படிங்கிறவங்க வந்து 1940.
1945 தான் அமைச்சிருப்பாங்க. அப்போ இதில் உங்களுக்கு கரெக்டான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா வேவல் திட்டம் வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் சிம்லா மாநாடு வச்சுருப்பாங்க, அப்புறம் அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் வச்சுருப்பாங்க. அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் மூலயமா வந்து மவுண்ட் பேட்டன் திட்டம் ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போ 4132 அப்படிங்கிறது தான் நமக்கு கரெக்டான ஆன்சராக வரும். நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்ட மூன்று கூற்றுக்களில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் குறித்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும் சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு என்னன்னு பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமூகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஓர் ஆவணம் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்டு, இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது எழுதப்படாத மரபுகளும் வழக்காறுகளும் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்ட் ஒன் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது பாராளுமன்றத்தாலும் நீதிமன்றத்தாலும் உரை விளக்கம் செய்யப்படும் ஒரு பணுவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாராளுமன்றத்தும் நீதிமன்றத்தாலும் உரை விளக்கம்லாம் அது செய்ய மாட்டாங்கப்பா. அப்போ இதில் சரியானது எதுன்னு பார்த்தீங்கன்னா 1 and 2 அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே சரியான ஆன்சராக இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, சச்சிதானந்த சின்ஹாவை பற்றிய சரியான கூற்றுக்களை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சச்சிதானந்த சின்ஹா வந்து அவர் இச்சபையின் மூத்த உறுப்பினராக தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கரெக்டு தான்ப்பா. இந்திய அரசியல் நிர்ணய சபை வந்து 1946 டிசம்பர் 9 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூடியிருப்பாங்க. அந்த முதல் கூட்டத்திலே வந்து தற்காலிக தலைவரை தேர்ந்தெடுக்கிறது தான் சொல்லியிருப்பாங்க. கிருபாலினி அவர்கள் தான் இந்த சச்சிதானந்த சின்ஹாவை தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கிறதுக்கு பரிந்துரைச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, அவர் இச்சபையின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ராங்ப்பா. அவங்க வந்து இந்த சபையோட தலைவராக தான் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அவர் இச்சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படிங்கிறாங்க. அப்போ அதுதான்ப்பா கரெக்டு. அப்போ இங்கே ராங் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து ராங். சரிங்களா? இதில் சரியான கூற்று அப்படின்னு சொல்கிறாங்க. சரியான கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும்தான்ப்பா சரியான கூற்றாக வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. தலைவராகவோ துணைத் தலைவராகவோ தேர்ந்தெடுத்திருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு அப்புறம் வந்தவங்க ராஜேந்திர பிரசாத் அவர்களை தான் தலைவராக வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. வார்த்தைகளை கவனமாக படித்து பொருள் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் முழுமையான கூட்டாட்சி அரசியலமைப்பு அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. அமைப்பு செயல் சமநிலையானது ஒன்றியத்தின் வலிமைக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுமே வந்து கரெக்டு தான்ப்பா. ஏன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு வந்து நம்ம இந்தியா வந்து அரை கூட்டாட்சி அப்படிங்கிறத தான் வந்து நம்ம பின்பற்றுறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் மத்திய அரசு தான் வலிமை மிகுந்ததாக இருக்கும். மாநில அரசு வந்து கொஞ்சம் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் வலிமை குறைஞ்சதாக தான் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு அந்த 356 தேசிய அவசர நிலையே சொல்லலாம். அப்படி தேசிய அவசர நிலை நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம மாநில அரசு மத்திய அரசு எல்லாமே சேர்ந்து நம்ம மத்திய அரசு கண்ட்ரோலில் வந்துடுவோம். அதனால நம்ம இந்திய அரசியலமைப்புன்னு பார்த்தீங்கன்னா அரை கூட்டாட்சி இதுவாக தான் இருக்கும். அப்போ அது முழுமையான கூட்டாட்சி அரசியலமைப்பு அல்லங்கிறது இந்த இடத்துல சரியாக தான் வரும். ஒன்றிய அரசின் வலிமைக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்னா அதுவுமே சரிதான். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் அன்றைய காலச்சூழலில் கொண்டு வரப்பட்ட உன்னதமான திட்டம் அப்படின்னு சொல்லி வர்ணிச்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தி அவர்கள் தான் வந்து இந்த அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தை வந்து வர்ணிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க. இந்தியா இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது அப்படி எப்போது உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறையாண்மை கொண்ட நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக இருக்கிறதுக்கு பேர் தான்ப்பா இறையாண்மைன்னு பேர். அப்போ நமக்கு சுதந்திரம் எப்போ கிடைச்சது அப்படிங்கிறத தான் இந்த மாதிரி மாற்றி கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு சுதந்திரம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 1947 தான் கிடச்சிச்சு. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய மக்களுக்கு அதிகாரத்தை ஒப்படைக்கப் போகிறோம் என்ற தகவல்களை பொதுமக்கள் சபையில் அறிவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் அட்லி அவர்கள் தான் வந்து இந்திய மக்களின் அதிகாரத்தை வந்து இந்தியாவுக்கே ஒப்படைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் வந்து அறிவிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு மவுண்ட் பேட்டன் தூதுக்குழு, மவுண்ட் பேட்டனை வந்து நமக்கு வந்து வைஸ்ராயை வந்து நியமிச்சிருப்பாங்க. அவங்க ஜூன் 3 திட்டம் மூலமாக வந்து நமக்கு வந்து சுதந்திரத்தை வந்து அறிவிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க. இந்திய அரசியலமைப்பை உருவாக்க வரைவுக்குழு எடுத்துக்கொண்ட காலம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள். நமக்கு BR Ambedkar அவர்கள் கொண்ட 7 பேர் சேர்ந்த குழு தான் இந்த வரைவுக்குழு. அந்த வரைவுக்குழுக்கு அம்பேத்கர் அவர்கள் தலைவராக இருந்திருப்பாங்க. 60 நாடுகளில் சேர்ந்து 64 லட்சம் செலவு பண்ணி இந்த அரசியலமைப்பை வந்து நமக்கு உருவாக்கி முடிச்சிருப்பாங்க. அதுக்கு வந்து 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள் ஆயிருக்கும். இதை அவங்க தாக்கல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து 2473 திருத்தங்கள் செய்யப்பட்டு அதை வந்து அரசியல் நிர்ணய சபை வந்து ஏற்றுக்கிட்டு இருந்திருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 26 1949 வந்து அரசியலமைப்பு வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஏற்றுக்கிட்டாலுமே வந்து ஜனவரி 26 1950க்கு தான் அது நடைமுறைக்கு வந்திருக்கும். இந்த 2 தேதியும் கவனமாக படிச்சிருங்க. நெக்ஸ்ட் பாருங்க. 1946 அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினராக இந்தியா வந்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சரவை தூதுக்குழுன்னு பார்த்தீங்கன்னா கேபினட் மிஷனை தான் இந்த அமைச்சரவை தூதுக்குழு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க மூலியமா நம்ம இந்தியாவுக்கு வந்து 3 பேர் வந்திருப்பாங்க. அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெதிக் லாரன்ஸ் பிரபு, கிரிப்ஸ் மற்றும் ஏவி அலெக்சாண்டர். இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் வந்து நமக்கு வந்து அமைச்சரவை தூதுக்குழுவில் இடம்பெற்றிருப்பாங்க. இவங்க ஏவி கிரிப்ஸ் அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா 1942 கிரிப்ஸ் தூதுக்குழு அப்படின்னு சொல்லி வந்திருக்கும் இல்லைங்களா, அதோட தலைவராக தான் இந்த கிரிப்ஸ் இருந்திருப்பாங்க. அவங்க அமைச்சரவை தூதுக்குழுன்னு இடம்பெற்றிருப்பாங்க. இந்த கிரிப்ஸ் தூதுக்குழுவை தான் காந்தியடிகள் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நேரு அவர்கள் இந்த கிரிப்ஸ் தூதுக்குழுவோட அறிக்கை என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் இதுவரைக்கும் படித்த அறிக்கையே படித்து படித்து நான் மிகுந்த மன வருத்தத்துக்குள்ளான அறிக்கை எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அப்படின்னு கிரிப்ஸ் தூதுக்குழுவோட அறிக்கையை பார்த்து அவங்க விமர்சிச்சிருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 1946ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கரெக்டு தான்ப்பா. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போ நடந்துச்சு அப்படின்னா 1946 டிசம்பர் 9 தான் நடந்திருக்கும். இக்கூட்டத்திற்கு டேஸ் என்பவர் தலைமை தாங்கினார் அப்படின்னா சச்சிதானந்த சின்ஹா அவர்கள் தான் இந்த கூட்டத்துக்கு வந்து தலைமை தாங்கியிருப்பாங்க. அந்த முதல் கூட்டமே எதுக்கு போட்டிருப்பாங்கன்னா தற்காலிக தலைவரை தேர்ந்தெடுக்கிறதான் சம்பந்தமாக தான் போட்டிருப்பாங்க. அதில் தற்காலிக தலைவர் அவங்க சச்சிதானந்த சின்ஹா தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசு சட்டம் 1935 படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனோட பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்திய அரசு சட்டம் 1935 படி நம்ம தேசிய அளவில் நீதிமன்றம் வந்து அமைச்சாங்க. அதை வந்து இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம் அப்படிங்கிற பேரில் தான் அதை அமைச்சாங்க. 1937 வந்து அமைச்சிருப்பாங்க. இந்த இந்திய உச்ச நீதிமன்றம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1773 ஒழுங்குமுறை சட்டம்னு கொண்டு வந்திருப்பாங்கல்ல, அதன் அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் அமைச்சிருப்பாங்க. ஆனால் அதை இந்திய உச்ச நீதிமன்றம்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, உச்ச நீதிமன்றம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. முதல் உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதியாக யார் இருந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எலிசா இம்பே அவங்க தான் வந்து நீதிபதியாக வந்து இருந்திருப்பாங்க. அதை வந்து கொல்கத்தாவில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த கூட்டாட்சி நீதிமன்றம் வந்து 1935 படி தான் அறிவிச்சிருப்பாங்க. இது அதுக்கப்புறம் வந்து இந்திய நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி பேர் மாற்றிட்டு நமக்கு வந்து 1950 ஜனவரி 28 இதை நாட்டுடைமையாக்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சுதந்திர இந்தியாவிற்கு ஓர் அரசமைப்பு சட்டம் வேண்டும் அப்படின்னு சொல்லி முதன் முதல்ல பரிந்துரைச்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MN Rai அவர்கள் தான் ஓர் அரசமைப்பு சட்டம் வேணும்னு 1934 அறிவிச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு மோதிலால் நேரு அவர்கள் அறிக்கை மூலியமாக வந்து அவங்க அதுக்கு பிறகு மோதிலால் நேரு அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க இந்தியாவுக்கு ஒரு அரசியலமைப்பு சட்டம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. 1927 வந்த அவங்க யார்ப்பா வந்திருப்பாங்க, அவங்க குழு வந்து உங்களுக்கு அரசியலமைப்பு எழுதுறதுக்கெல்லாம் தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி சாடிட்டு போயிருப்பாங்க. அதனால வந்து இந்த மோதிலால் நேரு அவர்கள் வந்து அரசியலமைப்பு சட்டம் வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நேரு அறிக்கை வந்து சமர்ப்பிச்சிருப்பாங்க. அதை சார்ந்து ஜின்னா அவர்களுமே வந்து 14 அம்ச திட்ட கோரிக்கை வந்து அமைச்சிருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பின்வரும் எந்த குழு மைய வலிமை குறைவாகவும் மாநில அரசுகள் அதிகமாகவும் சுதந்திரத்தோடு செயல்படுவதற்கு வித்திட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1946 கேபினட் பணிக்குழு தான் வந்து மைய வலிமை குறைவாகவும் மாநில அரசுகள் நிகராகவும் சுதந்திரத்தோடு செயல்பட வந்து வித்திட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து கிரிப்ஸ் அவர்கள் தலைமையில் 1942 வந்திருப்பாங்க. இதை பின்தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த அரசியல் சாசன அமைப்பு குழுன்னு பார்த்தீங்கன்னா 1949 அறிவிச்சிருப்பாங்க. சைமன் ஆணையம் வந்து 1927 சைமன் அவர்கள் வந்து வந்திருப்பாங்க. அவங்க தான் வந்து நமக்கு சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் எழுதுறதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதன் மூலியமாக தான் 1928 மோதிலால் நேரு அவர்கள் நேரு அறிக்கை அப்படிங்கிற ஒன்றை எழுதி சப்மிட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை முதல் கூட்டம் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர்களை தான் முதல் தற்காலிக தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. அது எப்பன்னு பார்த்தீங்கன்னா 46 டிசம்பர் 9 நடந்த முதல் கூட்டத்திலேயே தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அவங்கள தற்காலிக தலைவராக முன்மொழிந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேபி கிருபாலினி அவர்கள் தான் அவங்கள தற்காலிக தலைவராக முன்மொழிஞ்சிருப்பாங்க. அவங்க கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே இறந்து போயிடுவாங்க. அப்புறம் அடுத்த கூட்டத்தில் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் வந்து நிரந்தர தலைவராக வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. PR Ambedkar அவர்கள் வந்து சட்ட வரைவு குழுவுக்கு வந்து தலைவராக இருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கீழ்காணும் வாக்கியங்களை கருதுகன்னு சொல்லியிருக்காங்க. கிரகண கோட்பாடு என்பது 26 ஜனவரி 1950க்கு முன் இயற்றப்பட்ட அரசியல் சாசன சட்டங்களை சாரும் அப்படின்னு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அரசியல் சாசனம் வந்த பிறகு முன் உள்ள சட்டங்களின் மீது ஒரு நிழல்பட்டு கிரகண கோட்பாட்டின் கீழ் வந்துவிடுகின்றன, ஏனென்றில் இந்திய அரசியலமைப்புக்கு ஒத்து போகாது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, விதி 13(1) மற்றும் 13(2) கீழ் உள்ள அனைத்து சட்டங்களும் அரசியல் சாசனத்திற்கு முன்பாக உள்ள சட்டங்களாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து சட்டமுமே வந்து அதுக்கு முன்பாக இருக்கிற சட்டங்களாக ஆகாது. அப்போ இதில் கரெக்டான ஆன்சர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 and 2 அப்படிங்கிறது தான் நமக்கு கரெக்டான ஆன்சராக வரும். சரிங்களா?
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசமைப்பு இயக்கப்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டன அப்படின்னு இருக்காங்க. 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 17 நாட்கள். சில கொஸ்டினில் 17 நாட்கள் கொடுக்குறாங்கப்பா, சில கொஸ்டினில் 18 நாட்கள் கொடுக்குறாங்க. அதை ரெண்டையுமே பார்த்து நீங்கள் பிரித்து ஆன்சர் பண்ண பழகிக்கோங்க. 17 கொடுத்தாலும் சரிதான், 18 கொடுத்தாலும் சரிதான். இதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. நம்ம ஸ்கூல் புக் அடிப்படையில் 18ம் கொடுத்துருக்காங்க, 17ம் கொடுத்துருக்காங்க. இல்லை அப்படின்னா தோராயமாக 3 ஆண்டுகள் அப்படின்னு கொடுப்பாங்க. நீங்கள் ஆப்ஷனில் எது இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 1947 மார்ச்சில் மவுண்ட் பேட்டன் டேஸ் என்பவருக்கு மாற்றாக இந்திய வைஸ்ராயாக பொறுப்பேற்றார் அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து வேவல் அவங்களுக்கு மாற்றாக தான் மவுண்ட் பேட்டன் அவங்கள வந்து இந்திய வைஸ்ராயா வந்து அமைச்சிருப்பாங்க. இவங்க தான் வந்து ஜூன் 3 அப்படிங்கிற திட்டத்தை அறிவித்து இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் வழங்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அப்போம்போது அவங்க அப்படி அறிவிக்கும் போது பிரிட்டிஷ் பிரதமராக யார் இருந்திருப்பாங்கன்னா கிளைமன் அட்லி அவங்க தான் வந்து இருந்திருப்பாங்க. இதோட இந்திய அரசியல் நிர்ணய சபை சார்ந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முடிஞ்சுதுப்பா. நம்ம சேனலில் 50 டேஸ் ஸ்டடி பிளான் கொடுத்துட்டு வீக்லி 3 டெஸ்ட் வந்து உங்களுக்கு நம்ம கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ப்பா. மேக்ஸ் வந்து ரெண்டாக பிரித்து கொடுக்குறோம். ரீசனிங் ப்ளஸ் நம்ம எப்போவும் எழுதுகிற மேக்ஸு ப்ளஸ் ஜிஎஸ் மேக்ஸு ரெண்டுமே வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுத்துட்டு அதோட ஆன்சர் எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம யூடியூப்பில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க டெஸ்ட் எழுதணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. Thank you.